சுற்றி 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 சுற்றி. என்ன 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 இது வந்து உனக்கு கிடையாது. இல்லை, யாருக்கு இது?
எனக்கு.
அக்கா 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 அக்கா. வாய பாரு. காக்கர் குட்டிக்கு தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
தயிர் சாதமா? அது எனக்கு எனக்கு.
தயிர் சாதம். அதனாலதான் அண்ணன் இவ்வளோ சிக்கன்னா கூட இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
அவன் வந்து சிக்கன் வேணாம்னு சொல்லிட்டு எனக்கும் சிக்கன் தான் வேணும். அதனால இதை அவனே திங்கட்டும். சரி, பிடிக்காது பிடிக்காது.
நல்லது பிடிக்குமா? நல்லவங்களுக்கு தான் நல்லது பிடிக்கும். காக்கர் குட்டிக்கு இப்போ வந்துட்டு இன்னைக்கு சாப்பா இரு, என்ன அவசரம், பெசைய வேணாமா அம்மா?
கெட்டவங்களுக்கு கெட்டது தான் பிடிக்கும்.
சரி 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 சரி. உடனே டேய் ஏமாத்தி எல்லா சித்து வேலையும் பண்ணிடும். அதெல்லாம் இல்லை, உட்காரு முதல்ல. சிட். குட். கொஞ்சம் பொறுமை, சாப்பாட்டில் பொறுமை வேணும். அறக்க பறக்க தின்னா அப்புறம் உன்னை கோவம் வருது. அப்பா வந்துட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு வா.
என்ன பார்க்குற?
அப்பா வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு வா. அப்பா வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு வா. அப்பா வந்தாங்கன்னா அப்பா ஏதாவது உனக்கு தொட்டுக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துருப்பாங்களே. வெறும் தயிர் சாதமாக இருக்குது, ஒரு சிக்கன் 65, ஒரு மட்டன் சுக்கா வாங்கிட்டு வந்துருப்பாங்களான்னு பார்ப்போமா?
மட்டன் 95.
சரி பார்க்கலாம்ல, போய் பார்த்துட்டு வாங்க. அப்பா வந்துட்டாங்களா? இதுவே போதுமா உனக்கு?
அப்பா வந்தா என்ன, வரலன்னா என்ன?
இதுவே போதுமா? இந்த சாப்பாடே போதுமா? தயிர் சாதம் மட்டும் போதுமா? தொட்டுக்கிறதுக்கு வேண்டாமா? காக்கறதுக்கு எதுவும் வேண்டாமா?
வேண்டாம், போதும் போதும்.
சாதம் மட்டும் போதுமா? சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
அவனுக்கு இது போடுறதே பெருசு சொல்லிட்டுமா சொல்கிறான்.
அப்படிலாம் கிடையாது. சொன்னாங்க. இது வந்துட்டு ஒரு அரைப்படி சாப்பாடு, அவ்வளோதான்.
சரி, உன் காலு ஏன் வீங்கிருக்கு?
யார் காலு?
உன் காலு தான் பிங்க் கலரில் பெருசாக வீங்கிருக்கு பாரு.
என் கால் ஒன்று வீங்கலையே. செப்பல். அவளுக்கு வேற வேலை, ஏதாவது சொல்லி ரொம்ப வளர்க்கணும்டா. சாதம்
எவ்வளோ பெருசாக வீங்கிருக்கு பாருடா போட காலு.
இவ்வளோ சாதமா அப்படின்னா சாதம் தான் கொடுக்கணும். இவ்வளோ சாதம் இல்லை, இது மட்டும்தான் சாதம், அவ்வளோதான். ஒரு வேளை தானே சாப்பாடு, ரெண்டு வேளைலாம் கிடையாது. ஒரே வேளை தான் சாப்பாடு, அவ்வளோதான். அதோட சரி, வேறு எதுவுமே கிடையாது காக்கர். அப்படி சாப்பிட்டுட்டு தான் அண்ணன் வந்துட்டு கொழுக்கு முழுக்காதான் ஒரு வேளை சாப்பிட்றானா. மாடிப்படி 30 படி 40 படியோ ஒரு நாளைக்கு அப்படியும் ஒரு 10 வாட்டி ஏறி இறங்குவானா?
ம்.
ஏறி இறங்குவான், அவ்வளோதான். 2 மாடி ஏறி ஏறி இறங்குறாரா, அதான் எக்ஸசைஸ் அவருக்கு. 30-40 படி ஏறுறான், அவ்வளோதான். அதான் எக்ஸசைஸ் அவருக்கு. ஆனால் ஒரு 10 வாட்டி ஏறி இறங்கிடுவான் அவ்வளோவையும். சும்மா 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 பேசாதம்மா, சீக்கிரம் சாப்பாடு கொடுமா அப்படின்றியா? என்ன சாப்பாடு கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்கல்ல நிறைய பேர், அவங்களுக்கு தான் சொல்கிறேன். தயிர் சாதம் இன்றைக்கி தயிர் சாதம். எப்போவுமே வேக வச்ச சிக்கனை அதை போட்டு கொடுப்பேன். மஞ்சள் போட்டு வேக வச்ச சிக்கன் கொடுப்பேன்.
சில டைம்ட்டு மட்டன் இருக்குல்ல, அந்த கறி வேக வச்சு எடுக்கிறோம்ல, அதை மட்டும் கொடுப்பேன். மட்டன் எடுக்கிறப்போ. மற்ற நேரத்துலலாம் தயிர் சாதம் தான், மோர் சாதம், தயிர் சாதம். காய்கறியெல்லாம் பெருசாக இவன் சாப்பிட்றதே கிடையாது. பருப்பு காய்கறிலாம் சாப்பிட்றதில்ல. சிக்கனு, தயிர், மட்டன் சாப்பிடு அண்ணன். ஆனால் சாதம் பொறுமை பொறுமை, நிதானம், அமைதி அதெல்லாம் கரெக்டாக. பறக்கா வெட்டி மாதிரி பறக்குதில்ல, அதெல்லாம் கிடையாது.
கொஞ்சம் எந்திரி.
ஆனால் இன்னொன்று, சாப்பாடை வச்சுட்டு வர வரைக்கும் தான். சாப்பாடை வச்சுட்டு திருப்பி அந்த பக்கம் எட்டி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது கஷ்டம். உடனே வந்துடும் குர்ருன்னு கோவம். என் தம்பியே சரி ஒரு கை கொடு, சரி கோவம் கோவம் வந்துடும். பசி வந்துருச்சு இல்லை, கோவம் வந்துடும். சாப்பாடை வச்சுட்டு வந்து பேசுவோம் தம்பியோட வந்து. சாப்பாடு தம்பி வந்துட்டு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு வாஷ்ரூம்லாம் போயிட்டு வந்து தான் பேசுவார். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். காலையில் மோர் சிலுப்பணும்ல, வெண்ணெய் மோரை வந்து தம்பி குடிச்சிட்டாரு.
ம்.
மிச்ச வெண்ணெய் தான் கிடச்சிச்சு அந்த சிலுப்புனதில்.
ம்.
ஸோ இப்போ வந்து நம்ம வெண்ணெயை உருக்கி நெய் எடுக்க போகிறோம். ஓகே, அடுப்பில் வச்சாச்சு.
ஓகே.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு தணலை கொடுத்து சூடு பண்ணிவிட்டு அப்புறம் சிம்மில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கேன்.
ம்.
இந்த இருக்கு பாரு, லாஸ்ட்டாக இந்த முருங்கைக்கீரை கொத்து.
ம்.
இதில் ஒரு கொத்து எதுக்கு இவ்வளோ கொத்து எடுத்து வந்துருக்கீங்க? இந்த ஒரு கொத்து போதும், சின்னதாக போதும். கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு இந்த இதில் ஒரு கொத்து போதும்.
ம்.
அதை போட்டு முறிச்சிடலாம்.
ம்.
முறித்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா, ஆமாம் நெய் சாப்பிட்றதுக்கு தான் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக யூஸ் பண்ணலாம்.
சாப்பிட்றலாம்.
இது வந்து இப்போ இந்த வெண்ணெய் உருக்கணும் இல்லையா, இது வந்து ஒரு வாரத்து ஆடை இருக்குல்ல, பாலாடை, அதில் வந்து சிலுப்புனது தான் இது.
ம். ம்.
ஒரு 15 நாள் வரைக்கும் நம்ம சேர்த்து எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, அரை லிட்டர் வரைக்கும் வரும்.
ம். ம்.
இதை உருக்கி தெரியுதா?
ம்.
நல்லா இருக்குல்ல?
ம்.
இப்படி தான் நாங்கள் எடுத்து வச்சுக்கோம். நெய்யெல்லாம் வாங்க மாட்டோம். என்ன செய்வோம், பால் வாங்குகிறோம்ல, பால் கார்ட்டை, அதை காய்ச்சினோன்னா ஆடை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருவோம். ஊற்றி வச்சுட்டு அதை ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் என்ன செய்வோம், உரம் ஊற்றி வச்சு அது தெரிஞ்சோடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். எடுத்து வச்சு எடுத்து மறுநாள் எடுத்து அழகாக சிலிப்பிடுவேன்.
ம். ம். ம்.
அதான் நீ சிலுப்புனேன் நான். அந்த சிலுப்புன அதை போடுறோம் பாரு, வீடியோ போடுறோம் பாரு. சிலுப்பி மோரெல்லாம் என்ன செய்வோம், சிலுப்பிட்டு ஆடையெல்லாம் எடுத்துக்கிட்டு மோர் காக்கர் மோரை போட்டு மோர் குடிச்சிருவான் காலையில். சாயந்தரத்துக்கு மோர் சாதம் போட்டு சாப்பிடுவான்.
ம்.
அதுவும் வீட்டு மோர் தயிரில் சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு முருங்கைக்கீரை போட்டு தான் நெய் முறிப்பேன். மற்றவங்களாம் எப்படி செய்கிறாங்க? அண்ணா வந்துட்டார். அண்ணன் சாப்பிட்டாரு, பாத்ரூம் போனார், இப்போ வந்துட்டார். என்னமோ ஸ்மெல் இருக்கே என்னன்னு சொல்லி பார்க்க வந்திருக்காரு அண்ணா.
என்னமோ ஸ்மெல்லா, நெய் ஸ்மெல்லாம் உனக்கு நல்லாவே தெரியும்.
அது தெரியும் தெரியும்ப்பா. அந்த வாடை நெய் பால் வெண்ணெய் இல்லையா என்னன்னு தெரியுதா மிஸ்டர் காக்கர்? பிஸ்கெட் மாதிரி வரும். அந்த முருங்கீரை போட்டு முறிச்சோன்னு என்ன செய்யணும், ஒரு பிஸ்கெட் ஸ்மெல்லு வரும். நல்லா முருகி வந்தோன்னே வேறு மூக்கு மூக்கு பாரு. நல்லா நான் முருங்கீரை போடும்போது சொல்கிறேன். ஆஃப் பண்ணி நல்லா வந்துச்சு பச்சை தெளிஞ்சு முடியும். நிறையா இருந்துச்சுல்ல பெருசாக குறைஞ்சிச்சா?
ம். ம்.
இப்போ பொங்கி வந்துருச்சு. இப்போ போடுவோம், வெடிக்கும்னு நினைக்கிறேன்.
உன் நெய் சரியில்லை.
ஏ வெடிக்குது பாரு, வெடிக்குதா?
ஆ.
நெய் சரியில்லையா? அது வெடிக்கும். வெடிச்சிருச்சு அப்படின்னா நல்லா இதாகும், முருகலாகும். அது வரைக்கும் அப்படியே கிடக்கட்டும், அது அதிலேயே கிடக்கட்டும். அதில் இருந்து அது நல்லா முறுகி அதோட சாரெல்லாம் இறங்கணுன்னா முறிஞ்சிரும்.
ம்.
அந்த மிச்ச மீதி இருக்கும்ல அந்த தயிர் இதெல்லாம், அதெல்லாம் முறிஞ்சோன்னே தெரிஞ்சுக்கோ நீனும்.
ச்சே, நான் வாடை வருது.
நான் பட்டர் நான் வடை அடிக்குதா?
ஆ, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? நம்ம வீட்டில் வாங்குற இந்த பாலில் எடுத்து காய்ச்சறதுக்கே எவ்வளோ வருது. இன்னும் நல்லா ஒரிஜினலாக மாடு கறந்து பால் கறக்குறாங்கல்ல வீட்டில் மாடு கட்டி, அவங்க வீட்டிலலாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாரு, பியூராக இருக்கும். நெய் வாங்குற செலவு மிச்சம் ஆயிடும், பால் வாங்குற காசோட முடிஞ்சு போச்சு விற்கிற விலைக்கு. சரி ட்ரை பண்ணலாம். ஆனால் சிலுப்புறது கஷ்டம்தான். சில பேரால் முடியும், சில பேரால் முடியாது. ஆனால் செஞ்சால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி சூடாக இருக்குது, சூடாக இருக்கும். அதனால தள்ளி போய்க்கிறார் பாரு. இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கும். அந்த முருங்கீரை இலையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் விடும். அதனால் வடிகட்டுறதுக்கு இந்த ஃபில்டரை வச்சு வடிகட்டிக்கும். இது சூடாக இருக்கிறதுனால சில்வர் டப்பாங்கிறதுனால ஓகே. பிளாஸ்டிக் டப்பாலெல்லாம் வைக்கிறவங்க நல்லா கொஞ்சம் ஆறணுன்னு தான் வடிகட்டணும். அந்த அடியில் இருக்கும்ல அந்த நம்ம என்ன தான் சிலுப்பி எடுத்திருந்தாலும் சின்ன சின்னதாக அந்த தயிரோட இதெல்லாம் இருக்கும், ஆடைங்க பால் கட்டிலாம் இருக்கும். அதெல்லாம் முறிஞ்சு போய் ப்ரௌன் கலராக இருக்கும். அந்த குப்பிலாம் சேர்ந்து வரும். அதெல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ப்யூராகிடும் நெய் நமக்கு. கடைசி வரைக்கும் ஒரு சொட்டு விடாமல் வடிகட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா, நான் கஷ்டப்பட்டு சிலுப்பி இருக்கோம்ல, நம்மளாம் சிலுப்புனது. காசு கொடுத்து வாங்கினா மட்டும் வீணாக, இதுவும் பாலும் காசு கொடுத்து வாங்கினது தானே. உசுரை கொடுத்து சரி சக்கை பேலன்ஸு தெரியுதா?
ம்.
நல்லா இதுதான் எனக்கு வாசமாக இருக்குது, செம்ம வாசம், பிஸ்கெட் வாசம். ஸ்மெல் பண்ணி பாரு.
தெரியுது தெரியுது. ம்.
இங்கே ஒருத்தன் நீட்டி விட்டு படுத்துட்டான்.
ஏதோ அம்மா செஞ்சு நம்ம கொடுக்க போகிறாங்கன்னு தான் உட்காந்துருக்காரு. இப்போ சாப்பிட முடியாது. தெரியுதா?
அடியில் இருக்கு.
இல்லை, இதில் கால் டப்பா இருக்குது. இப்போ ஒரு வாரத்துக்கு, இது ஒரு வாரத்துக்கு உள்ளதுதான். தெரியுதா?
ம், தெரியுது.
நல்லா தெரியும். இந்த இருக்குது.
தெரியுது தெரியுது.
சூப்பராக இருக்குது. நெய் அழகாக பியூராக வந்துருச்சு. இந்த நெய்யில் காக்கர் குட்டிக்கு என்ன செய்வோம்? பிரெட் டோஸ்ட் போட்டு தருவேன்.
ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு தான் எல்லாம்.
அவனுக்கும் கொடுப்போம். தருவண்டி தங்கம். பிரெட் டோஸ்ட்டு தோசையில் ஊற்றி தரேம்மா, சரியா? உனக்கு பிரெட் டோஸ்ட்டு, அக்காவுக்கு தோசை ஊற்றி சாப்பிடுங்க. நம்ம அந்த வாரத்துக்குள்ளது இது, அடுத்த வாரத்துக்கு திருப்பி சிலுப்பி வச்சுக்கலாம். அவ்வளோதான். போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். வச்சுட்டோம்னா ஸோ இதான் இன்றைக்கி காலையிலேருந்து மோர் சிலுப்பி இந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. காக்கருக்கு மோரை கொடுத்தாச்சு, சாப்பிட்டாச்சு. காக்கர் சாப்பிட்டது எனக்கு ஹாப்பி. மோர் சாதம் சாப்பிட்டது ஹாப்பி. அப்புறம் அந்த பர்த்டேக்கு விஷ் பண்ணவங்க அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பாய் சொல்லு.
இங்கே
விளாடணும் இப்போ, விளாடணும். சாப்பிட்டாச்சு இல்லை, தின்னாச்சு. உனக்கு என்னப்பா?
தூங்கியாச்சு, தின்னாச்சு.
சாப்பிட்ட, தூங்குன, நல்லா ஏஞ்சி வந்த, சாப்பிட்டேன், இந்த விளாட ஆரம்பிச்சிட்டேன். நான் அடுத்து சாப்பாடு செய்யணும்ல, அக்காவுக்கு செய்யணும்ல. நான் போகிறேன் போ.
அவளுக்கெல்லாம் எதுக்கு மாமி சாப்பாடு செஞ்சுக்கிட்டு?
அவங்களுக்கெல்லாம் தேவையில்லை, நான் சாப்பிட்டேன் மம்மி, வா விளாட்லாம்.
ம்.
கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சு கூப்பிட்டு கூப்பிட்டு விளையாடுறத பாரு. ஏந்திரு. சரி நீ போய் படி, ஹோம்ஒர்க் எழுது, போய் ஹோம்ஒர்க் எழுது. ஏந்திரு
ஐயோ, எங்களுக்கு தூக்கம் வந்துடுவே.
ஏந்திரு, ஹோம்ஒர்க் எழுதலாமா? படிப்புமா? ஏந்திருப்பா, ஹோம்ஒர்க் பண்ணுவோமா? ஹோம்ஒர்க் பண்ணும். நீ சாப்பிட்டீல,
இங்கே இருக்கு.
சாப்பிட்டீல, வா ஹோம்ஒர்க் பண்ணுவோம். வா ஏந்திரு ஏந்திரு, ஹோம்ஒர்க் பண்ணுவோமா? எழுதுவோமா? படிப்புமா?
அவ்வளோதான், பூஜை திருப்பியாச்சு.
படிப்பா, எழுதுவோம், படிப்போம். வா வா, ஏந்திரு ஏந்திரு. ஆஹா, முடியாது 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 முடியாது, அதெல்லாம் முடியாது. ஹோம்ஒர்க் பண்ணலன்னா வீட்டில் இருக்க முடியாது. நீ அழுதாலும் புரண்டாலும் ஹோம்ஒர்க் பண்ணணும், எழுதணும். வா வா வா, நான் போகிறேன். நம்ம போய் நோட்டு புக் வேணான்லாம் சொல்லக்கூடாது. நோட்டு புக் எடுத்து படிக்கணும், எழுதணும். நீ உட்காரலாம் முடியாது.
இங்கு
படிக்கணும் படிக்கணும்.
அங்கே
முடியாதுலாம் சொல்லக்கூடாது, படிக்கணும். உட்கார் உட்கார், படிப்போம். புக்கு நீ உட்கார், நீ உட்கார்.
இங்கு.
வேண்டாமா, படிக்க வேண்டாம். எனக்கு கால் மேல உட்கார அமைக்க பிடிச்சி இறுக்கி பிடிச்சிட்டு ஹோம்ஒர்க்லாம் வேண்டாம், படிக்க வேண்டாம், எழுத வேண்டாம். தட்டி விட்டான்டா. அச்சோ போச்சு போச்சு, தட்டி விட்டுட்டான். இல்லையா, நீ தான் தட்டி விட்ட, நான் பார்த்தேன், நீ தான். ஓடிட்டு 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 ஓடி போய் உட்காந்துக்க, ஒளிச்சுக்க. அக்கா வந்தா இல்லைன்னு சொல்லிடல, ஒளிச்சுக்க ஒளிச்சுக்க. பை பை பை, நாங்க ஓட.
வீடியோ எடுக்கிறதே அக்கா தான். அக்கா வந்தா ஒழிச்சிக்கலாமா?
அக்கா கண்டுபிடிச்சிருவா, ஒளிச்சுக்கோ ஒளிச்சுக்கோ. வா ஓடிடலாம் ஓடிடலாம், மாடியில ஏறு, மாடியில ஏறு. காப்பாத்த முடியாது என்னால, என்னால காப்பாத்த முடியாது.
மாடியில் ஏறு. சரி, இங்கே உட்காந்து, இங்கே உட்காந்து, இங்கே உட்காந்து, இங்கே உட்காந்துக்க. அம்மா போய் அக்கா கிட்ட தட்டி விடலன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். நான் சொல்றேன், சொல்றேன், சொல்றேன்.